Hi friends, Goa to Cochin, Kerala Cochin வந்துன்னுக்குறேன். கடல் இதுதான் மெயின் ரோடு. மெயினில் மெயின் ரோட்டில் நிப்பாட்டு உள்ளே கடலுக்கு போ போயின்னுக்குறேன். இதுதான் கடல். கோவா டு கொச்சின், கேரளா கொச்சின். கடவுள் படைச்சது ஒரே ஒரே இயற்கை. இது ஒன்று, இது அது இதில் ஒன்று. பாருங்க, சூப்பராக இருக்குது. இதான் மெயின் ரோடு. அப்படியே வந்தேன், சாப்பிட்டு ஒரு லெமன் ஜூஸ் சாப்பிட்டேன். இது கடலை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதோ தெரியுது பாருங்க மெயின் ரோடு. இதுதான் மெயின் ரோடு. அப்படியே கீழே இறங்கி வந்தால் இதுதான் கடல். Cochin to the Goa to Cochin. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருணுங்க. இதில் கடவுள் படைச்சது இதில் இயற்கை, இது ஒரு அற்புதம்.